600 மதிப்புள்ள பீஜன் பிராண்ட் ஹாட் கெட்டில் வெறும் 200 ரூபாய்க்கு தராங்களா? அதுவும் வாரண்டியோடவா? அட ஆமாங்க, அது எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல விநாயகர் சதுர்த்தி ஆஃபரா 600 மதிப்புள்ள இந்த கெட்டில 200க்கு தராங்க, அதுவும் வாரண்டியோட. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு உங்க அட்ரஸோட சென்ட் பண்ணீங்கன்னா போதும். இந்த ஹாட் கெட்டில் உங்க வீட்டுக்கு டைரக்ட் டெலிவரி. ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 26ல இருந்து செப்டம்பர் 20 வரைக்கும் இருக்கு. ஸோ மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கெட்டில்
பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த சிங்கிள் காட் மேட்ரஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க இந்த 5 பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்க கிஃப்டா எடுத்துக்கலாம். இந்த பொருளுக்கு வாரண்டியும் இருக்கு. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் இருக்குங்க. இந்த டபுள் லேயர் 8 இன்ச் மேட்ரஸ்க்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபரா கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா இந்த பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க 5 பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை கிஃப்டா எடுத்துக்கலாம். இதுக்கு வாரண்டியும் இருக்கு. குவீன் சைஸ் 8 இன்ச் மேட்ரஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரா என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க இந்த 5 பொருள்ல ஏதாவது 2 பொருளை நீங்க கிஃப்டா எடுத்துக்கலாம். குவீன் சைஸ் 8 இன்ச் மேட்ரஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரா என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க இந்த 5 பொருள்ல ஏதாவது 2 பொருளை கிஃப்டா எடுத்துக்கலாம். சிங்கிள் காட் மேட்ரஸ்க்கு 20 ருபீஸும், டபுள் காட் மேட்ரஸ்க்கு 40 ருபீஸும், குவீன் சைஸ் மேட்ரஸ்க்கு 60 ருபீஸும், கிங் சைஸ் மேட்ரஸ்க்கு 80 ருபீஸும் ப்ரோமோ கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் கைஸ், நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல ஆடி ஆஃபரா உழவன் பஞ்சு மெத்தையோட பிரைஸ் கம்மியாவும் ஆஃபர்ஸ் அதிகமாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆடியில ஸ்டார்ட் பண்ணி தீபாவளி வரைக்கும் கொடுக்க போறோம். ஸோ என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுக்க போறோம்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
You gon' die if you try, you just might get a little bit of trouble. KNIFE, right in your.
இப்போ நம்ம பார்க்க போறது சிங்கிள் காட் மேட்ரஸ். அதுல சிங்கிள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 3, வெயிட் பாத்தீங்கன்னா 11 kg. இதுக்கு நாங்க 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் உலவன் பஞ்சில ரெடி பண்ணிருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மார்க்கெட் சைடு வந்து 5500க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல ஆடி ஆஃபரா 3700க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ஒரு பில்லோவும் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ டெலிவரி ஆல்சோ அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சிங்கிள் காட் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 3, 7 இன்ச் திக்னஸ்ல பியூர் உழவன் பஞ்சுல ரெடி பண்ணிருக்கோம். இது கூடவே ஒரு பில்லோ அண்ட் பெட் ஸ்ப்ரெட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 6800. ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல ஆடி ஆஃபரா 4800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சிங்கிள் காட் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 3, 8 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெயிட் பாத்தீங்கன்னா 15 kg வரும். இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 8500. ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 7500 கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே 2 பில்லோ ஒரு பெட் கவர் வேற கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீயாவே. ஃப்ரீ டெலிவரி ஆல்சோ அவைலபிளா இருக்கு. கூடவே இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் காட் மேட்ரஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்கறோம்னு பாத்தீங்கன்னா பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க இந்த 5 பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்க கிஃப்டா எடுத்துக்கலாம். இந்த பொருளுக்கு வாரண்டியும் இருக்கு. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டபுள் காட் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 4, 7 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 8000 ரூபா வரும். ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 6322 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டபுள் காட் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 4 8 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு 7 இயர் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 11,000 ரூபாய். ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 9222 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே 2 பில்லோ ஒரு பெட் கவர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டபுள் லேயர் 8 இன்ச் மேட்ரஸ்க்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபரா கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா இந்த பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க 5 பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை கிஃப்டா எடுத்துக்கலாம். இதுக்கு வாரண்டியும் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டபுள் காட் மேட்ரஸ்ல சிங்கிள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 4 6 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 7000 ரூபாய். ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 5222 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ டெலிவரியோட 2 பில்லோ ஆல்சோ ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது குவீன் சைஸ் மேட்ரஸ்ல சிங்கிள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 5க்கு 6 6 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 10,500 ரூபா. ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 7222 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 3 பில்லோ ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ டெலிவரி ஆல்சோ அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது குவீன் சைஸ் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 5க்கு 6 7 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 11,500 ரூபா. ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 8522 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே 3 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது குவீன் சைஸ் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 5க்கு 6 8 இன்ச் திக்னஸ்ல இருக்கு. இதுக்கு 7 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 14,500 ரூபா. ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 12,222 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே 3 பில்லோ, பில்லோ கவர், ஒரு பெட் கவர்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரி ஆல்சோ அவைலபிள் இருக்கு. இந்த குவீன் சைஸ் 8 இன்ச் மேட்ரஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரா என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க இந்த 5 பொருள்ல ஏதாவது 2 பொருளை நீங்க கிஃப்டா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கிங் சைஸ் மேட்ரஸ். அதுல சிங்கிள் லேயர் மேட்ரஸ் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 6 6 இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 5 இயர்ஸ் வாரண்டியோட. இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய். ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 8522 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே 3 pillow free, free delivery also available இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கிங் சைஸ் மேட்ரஸ்ல டபுள் லேயர் மேட்ரஸ் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 6க்கு 6 8 இன்ச் திக்னஸ், 7 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 18,000 ரூபாய். ஆனா நம்ம கபோக் பெட் இந்தியா மேட்ரஸ்ல 15,522 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது கூடவே 4 பில்லோ ஃப்ரீ, பில்லோ கவர், ஒரு பெட் ஸ்ப்ரெட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ டெலிவரி ஆல்சோ அவைலபிள் இருக்கு. இந்த கிங் சைஸ் 8 இன்ச் மேட்ரஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா பிஜிஎன் பிராண்ட்ல இருக்க இந்த 5 பொருள்ல ஏதாவது 2 பொருளை கிஃப்டா எடுத்துக்கலாம். இவ்வளவு ஆஃபர் அண்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்க மேட்ரஸை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சிங்கிள் காட் மேட்ரஸ்க்கு 20 ருபீஸும், டபுள் காட் மேட்ரஸ்க்கு 40 ருபீஸும், குவீன் சைஸ் மேட்ரஸ்க்கு 60 ருபீஸும், கிங் சைஸ் மேட்ரஸ்க்கு 80 ருபீஸும் ப்ரோமோ கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி மேட்ரஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஆஃபர் இருக்க மேட்ரஸை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.